வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பத்தாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்றில் இருக்கிற அன்னை மொழி என்ற கவிதை பார்க்கலாம். அன்னை மொழி என்ற கவிதை தொகுப்பை எழுதினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியிருக்காங்க. இந்த பாட்டு இப்போ பாட்டு வரிகள் பார்த்துடலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முனிதாள வாழ்த்துவமே. இந்த பாட்டு கனிச்சாறுன்ற நூலில் இருக்குது. கனிச்சாறுன்ற நூலை எழுதினவங்க யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதில் தென்னன் அப்படின்றது பாண்டிய மன்னனை குறிக்கும். எண் தொகை அப்படின்னா எட்டு தொகை, நற்கணக்குன்னா பதினெண் கீழ்கணக்கு, சிலம்புனம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த நூலெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் வந்து முக்கியமானது பாக்ஸில் கொடுத்துருக்கிறது. இதை கண்டிப்பாக இது எக்ஸாம்லலாம் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கூட. கண்டிப்பாக இது நல்லா படிச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சொன்னவங்க யாருன்னா கா சச்சிதானந்தன். சா சான் வருது, சரி, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இல்லாட்டி சச்சிதானந்த சாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகும்போதும் தமிழ் படித்து சாகணும், அவரோட சாம்பலும் என்ன செய்யணுமா, தமிழ் மணந்து தான் வேகணும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா சச்சிதானந்தன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவாமிகள் சொன்னதை ஞாபகம். சச்சிதானந்த சுவாமி வந்து என்ன சொல்லியிருக்காரு, சாகும்போதும் தமிழ் படித்து சாகணும், அவரோட சாம்பலும் தமிழ் மணந்து வேகணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நூல்வெளி பார்க்கலாம், சரியா? பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னென்னா துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனார் வந்து தமிழுணர்வு வந்து எந்தெந்த இதழ்கள் வாயிலாக பரப்புனாருன்னு பார்த்தீங்கன்னா தென்மொழி தமிழ் சிட்டு, சரியா? பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னது? துரைமாணிக்கம். அவர் வந்து அவர் நடத்தின இதழ்கள் எதெல்லாம்? தென்மொழி, தமிழ் சிட்டு. இந்த ரெண்டு இதழ்கள் வழியாக தான் அவர் வந்து எதை பரப்பியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் உணர்வை பரப்பியிருப்பார். பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை எண்பது, மகப்புகு வஞ்சி, பள்ளி பறவைகள். உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை எண்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். பெருஞ்சித்திரனாரோட எந்த நூல் வந்து தமிழுக்கு கருவூலமாக அமைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை.
அப்புறம் நம்ம வந்து இந்த எட்டு தொகை நூல்களில் உள்ள எட்டு தொகை நூல்களுக்கு வந்து சிற ஒரு சிறப்பு பாடல் இருக்கும்ல, இந்த இதில் வந்து அடைமொழியாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம கண்டிப்பாக நல்லா படிச்சுக்கணும். இப்போ வந்து இந்த பாட்டு வரிகள் பார்த்துக்கோங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதித்து பற்று ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை. இதில் இருக்க எல்லாமே எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல்கள் எதெல்லாம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. சரியா? இதில் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த அடைமொழி கொடுத்து நூல் கொடுத்துருவாங்க. குறுந்தொகை முன்னாடி நல்லா சேர்க்கணும், பரிபாடலுக்கு முன்னாடி ஓங்கு சேர்க்கணும், பதிற்று பத்துக்கு முன்னாடி ஒத்த சேர்க்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் என் தமிழ் நா நின் பெருமை எடுத்தே உரை விரிக்கும் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? கனிச்சாறு. என் தமிழ் நா நின் பெருமை எடுத்தே உரை விரிக்கும் என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற வரி இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே இவ்வரியில் தென்னன் என்பது எந்த மன்னனை குறிக்கும்? பாண்டியன். சரியா? இதில் நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னை மொழியே அப்படின்ற நூலை எழுதின அந்த கவிதை வந்து கனிச்சாறுன்ற நூலில் இருக்குது. கனிச்சாறுன்ற நூலை எழுதினவங்க யார்? பெருஞ்சித்திரனார். அப்புறம் கா சச்சிதானந்தோட ஒரு நல்ல கோட் எதுன்னு பார்த்தோன்னா, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னா கா சச்சிதானந்தன். அப்புறம் அவரோட இயற்பெயர், பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோன்னா துரைமாணிக்கம். அவர் வந்து எந்தெந்த இதழ் நடத்தியிருப்பார் அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. அவரோட நூல்கள் வந்து ஒரு ஏழு இது இருக்குது. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை எண்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவை பள்ளி பறவைகள். அப்புறம் பெருஞ்சித்திரனாரோட எந்த நூல் வந்து தமிழுக்கு கருவூலமாக அமைஞ்சுது அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அதுக்கப்புறம் எட்டு தொகை நூல்களில் வந்து அடைமொழி என்னது? குறுந்தொகைக்கு நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பற்று, ஓங்கு பரிபாடல். எட்டு தொகை நூல்கள் எதெல்லாம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பற்று, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அப்புறமாட்டிக்கும் எந்தமிழ் நான் நின் பெருமை எடுத்தே உரை விரிக்கும் இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து கனிச்சாறு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற பாடல் பாடல் இடம்பெற்ற நூலும் கனிச்சாறு. தென்னன் மகள் வந்து இதில் தென்னன்றது குறிக்கிறது எதுனா பாண்டியனை. சரியா? நல்லா படிச்சுக்கோங்க. All the best. Thank you.